Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அன்று வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் மங்களம் பொங்க சித்திரை முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஒரு புது வருஷம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அன்றைக்கு நம்ம வந்து நல்ல செயல்களை செய்வதும் நல்ல பொருட்கள், அந்த மங்களகரமான பொருட்களை வாங்குவதும் வந்து காலம் காலமாக உள்ள ஒரு விஷயங்கள், நமது முன்னோர் கடைபிடித்து வந்த ஒரு பழக்க வழக்கங்கள். வருடத்தின் முதல் நாள் நம்ம வந்து என்ன செய்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு அந்த வருடம் முழுவதும் அது வந்து நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மங்கள பொருட்களை நீங்கள் வந்து வாங்குவதன் மூலம் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் அந்த மங்கள பொருட்களுக்கு எந்தவித குறையும் வராது. மங்களம் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த புத்தாடை அணியலாம் அல்லது நல்ல மங்களகரமான நிறத்தில் ஆடைகள் அணிந்து உங்கள் வீட்டு பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது மிக மிக ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பெரியவங்களின் ஆசீர்வாதம் இருந்துச்சுனாலே நம்மளுக்கு அந்த வருடம் முழுவதுமே நம்ம வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் முதல்ல அந்த பெரியோர்கள் ஆசீர்வாதம் முக்கியம். அதற்கு அடுத்ததாக நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வந்து தரிசிக்கலாம். வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைத்தையும் வணங்குங்கள். மேலும் குலதெய்வம் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நல்ல சிறப்பான நாளன்று உங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் போய் நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டியது யாவுமே உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து அள்ளி கொடுக்கும். முடிந்தவர்கள் அதையும் வந்து செய்து விடுங்கள். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மங்கள பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் வந்து அன்றைக்கு வாங்குங்க. அல்லது ஏதாவது கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோவில் வாசலில் நீங்கள் வந்து அந்த மங்கள பொருட்களை வாங்கலாம். அந்த மஞ்சள் கயிற்றையும் நீங்கள் வந்து கோவில் வாசலில் வாங்குவது உங்களுக்கு வந்து நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள், மங்களகரமான மஞ்சள், அது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். அந்த மஞ்சளை வந்து நீங்கள் அந்த புத்தாண்டு அன்னைக்கு வாங்குங்க. இது வந்து குண்டு மஞ்சள் கூட நீங்கள் வந்து வாங்கலாம், அல்லது இந்த விரலி மஞ்சளையும் வாங்கலாம். ஏதாவது ஒரு மஞ்சள் வாங்குவது தங்கத்தை வாங்குவதற்கு சமமானது, குருவிற்கு உகந்த ஒரு பொருள். அதனால் நீங்கள் வந்து மஞ்சள் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. எல்லாராலும் தங்கம் வந்து வாங்க முடியாது, அதனால் மஞ்சள் வாங்கினாலே போதும். அடுத்ததாக வாசனை மிக்க மலர்கள், அந்த பூக்களை வந்து நீங்கள் வந்து வாங்குங்க. ஒரு பூ தான் வாங்கணும் அப்படின்ற கணக்கெலாம் கிடையாது. இந்த ரோஜா, மல்லிப்பூ அந்த மாதிரி வாசனை மிக்க மலர்களை நீங்கள் கலர்ஃபுல்லாக வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க.
அந்த மலர்களின் வாசனை உங்கள் வாழ்வில் வசந்தத்தை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய பொருள் வெல்லம். அந்த மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெல்லத்தை வந்து வாங்குங்க. முடிந்தால் அந்த வெல்லத்தை வாங்கி சர்க்கரை பொங்கல் வைத்து அன்று சஷ்டி வேற முருகருக்கு படைத்து நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் வெல்லத்தை வாங்கினா உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய். நெய் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இந்த நெய்யை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு ஒரு நெய் தீபத்தை அன்று வந்து ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே எப்பொழுதும் செல்வ கடாட்சம் அப்படின்றது, அந்த மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நம்ம வந்து எல்லா நாளும் சொல்லக்கூடியதான். இந்த கல்லுப்பு வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வாங்க சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். அதுவும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் மறக்காமல் அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட் உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு வேஸ்டாக போகிறதில்ல, ஒரு பாக்கெட் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்க மறக்காதீர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசி, அந்த அதுவும் பச்சரிசி வாங்க வேண்டும். இந்த பச்சரிசியை வாங்கி நீங்கள் வந்து அன்றைக்கு பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு நீங்கள் வந்து வச்சுருங்க. எப்பொழுதுமே நம்ம வீட்டில் அந்த தன தானியத்திற்கு கண்டிப்பாக எந்தவித பஞ்சமும் வராது, குறைவும் வராமல் இருப்பதற்காக இந்த பச்சரிசி. பச்சரிசி சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். சந்திரனின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வந்து வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபட்டு விட்டு நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அனைத்து பொருட்களும் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களால் எந்த பொருள் வாங்க முடியுமோ அந்த பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபடுங்க. எதுவுமே வாங்க முடியாது அப்படின்னா பத்து ரூபாய்க்கு அந்த கல்லுப்பு மட்டுமாவது வாங்கி நீங்கள் வச்சு வழிபட்டாலே போதும். உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் அந்த சகல விதமான ஐஸ்வர்யமும் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். ஏன்னா அந்த சித்திரை முதல் நாள் தமிழ் வருடப்பிறப்பு இந்த மங்களகரமான நாளில் இந்த மங்களகரமான பொருட்களை நீங்கள் வாங்கி அதை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் இந்த வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் மங்களம் பெருகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.